Hi friends, welcome to சிக்கனமான சுவையான சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுண்டைக்காய் kaarakozambu எப்படி செய்கிறது பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய் அளவு அதிகமாக தெரியலாம், ஆனால் இந்த குழம்புக்கு அப்படி ஊற்றுனா நல்லா இருக்கும். நாங்கள் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா காரக்குழம்புக்கு எல்லாமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். வெண்ணெய் சூடான அப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று, மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு, சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும் நமக்கு. வெங்காயம் வதங்கி முடிஞ்சதும் தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. அது வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு லெமன் சைஸ் புளி அதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு திப்பியெல்லாம் எடுத்துகிட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். அது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் அது போட்டுக்கலாம். நாங்கள் யூஸ் பண்ணுறது வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், அதனால் நாங்கள் ரெண்டரை ஸ்பூன் போடுறோம். இதுவே கடையில் வாங்கின மிளகாத்தூளாக இருந்தால் காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் டே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாத்தூளை போட்டுக்கலாம். கூட குறைய பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மிளகாத்தூள், உப்பு, புளி இது மூணுத்தையும் மொத்தமாக ஒன்றா சேர்த்து கரைச்சிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது நம்ம சுண்டைக்காயை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, ஒரு தேர்ட்டி செகண்ட் போதும். அதுக்கப்புறமா புளிக்கரைச்சலை சேர்த்துக்கலாம். இப்போது நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம குழம்புக்கான எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடுச்சு. இப்போது குழம்பு கொதிக்க வெயிட் பண்ணணும். ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஹீட்லேயே கொதிக்க விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அவ்வளோதான், டேஸ்டியான சுண்டைக்காய் kaarakozambu ரெடி. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோ. எங்கள் சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்னும் நிறைய சூப்பரான ரெசிபீஸை எடுத்துகிட்டு வரோம். Thank you.